அன்பான மக்களே, வாவ் சூப்பர்! என்னங்க இது செம்ம. நம்ம சுவாமி கிட்ட இருந்து, சுவாமி நமக்கு வந்து இது ஷேர் பண்ணல, நம்மளோட காஸ்டியூம் டிசைனர் இருக்காங்க இல்லையா சுவாமியோட, அவங்க தான் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. துபாயிலேருந்து கிளம்பும் போது லாஸ்ட்டாக இந்த பிக்சர் எடுத்திருக்காங்க. நம்ம கேமராமேன்லேருந்து எல்லாருமே வந்து சூப்பராக வந்து கிளம்பிட்டோம் நாங்கள் துபாயில், எங்கள் வேலை ஜாப் முடிஞ்சுச்சு, அதனால் நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செம்ம போஸ்ட் போட்டிருக்காங்க. நம்ம சுவாமி எல்லாருமே கண்டுபிடிச்சிடுறாங்க இல்லையா, அதனால் வந்து செம்மையாக வந்து மாஸ்க் போட்டு நல்ல பிளாக் டிஷர்ட் போட்டு செம்மையாக வந்து சார் வந்து வராங்க. அந்த இடத்துல வந்து நம்ம செரின் வந்து எடுத்திருக்காங்க. சூப்பராக வந்து செரின் எடுக்கல, பவித்ரா எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். பவித்ரா வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அழகாக வந்து அவங்க தான் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்ம சுவாமியோட நின்று எல்லாருமே எடுத்திருக்காங்க. அவர் அங்கிட்டிருந்து வராரு, அழகாக வந்து அவங்க வந்து எல்லாம் போஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து செம்மையாக அந்த வீடியோ சூப்பராக இருந்தது. அவங்க தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம கேமராமேன் சுரேன் இருக்கார் இல்லையா, அவரும் அதுக்கப்புறமா வந்து காஸ்டியூம் டிசைனர் எல்லாருமே அந்த இடத்துல இருக்காங்க. செம்ம. அடுத்து அவங்க என்ன பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து அடுத்தடுத்து நமக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா இப்போ துபாய் போனது தெரியும், வந்ததும் தெரியும், ஆனால் அங்கே என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியாது இல்லையா. அதனால் வந்து கண்டிப்பாக தெரியறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. பெருசாக சம்பவம் பண்ணிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பிப்ரவரி 14க்கு ஏதாவது சர்ப்ரைஸாக நமக்கு ஏதாவது பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?